தமிழ் ரசிகர்களாலும் மக்களாலும் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் என கொண்டாடப்பட்ட எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த தினம் இன்று. எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பொறுத்தவரை எம்ஜிஆர் இலங்கையில் உள்ள நாவலப்பெட்டி என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் கோபாலன் மேனன் மற்றும் சத்யபாமா தம்பதியினருக்கு ஒரு மகனாக பிறந்தார். எம்ஜிஆர் அவர்களின் இயற்பெயர் மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் என்பதாகும். எம்ஜிஆர் தனது இரண்டு வயதிலேயே தந்தையை இழக்க, எனவே தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்திற்கு அவரது குடும்பம் குடியேறியது. ஆனையடி பள்ளியில் படித்த எம்ஜிஆர் குடும்பத்தின் வறுமை காரணமாக சிறு வயதிலேயே நாடகத்துறையில் ஈடுபட்டார். அதன் பிறகு சினிமா துறையில் உச்சபட்ச நிலையை அடையும் அளவிற்கு மிக கடுமையாக உழைத்தார் எம்ஜிஆர். தொடக்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தேசத்தந்தை காந்தியடிகளின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கதரணிந்து காங்கிரஸ் இயக்கத்தில் பணியாற்றினார். பின்னர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளின் மீதான ஈர்ப்பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தனது முப்பத்தி ஆறு வயதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து அண்ணா அவர்களின் நெருக்கமான தொண்டரானார் எம்ஜிஆர். எம்ஜிஆரை பொறுத்தவரை திரையுலகில் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிசூடா மன்னனாய் விளங்கினார். தான் ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்கள் சோம்பேறித்தனமாகவோ பிறரிடம் கையேந்தும் கதாபாத்திரத்தில் நடிக்காமல் உழைப்பே ஒருவரை உயர்த்தும் எனும் கருத்துக்களை மக்கள் மனதில் புரிய செய்தார் எம்ஜிஆர். வெறும் நடிகராக மட்டும் இருந்து விடாமல் கேமரா, தொழில்நுட்பம், படத்தொகுப்பு, இயக்கம் என பல்வேறு விஷயங்களை கற்றுத் தேர்ந்து சகலகலா வல்லவனாக திகழ்ந்தார் எம்ஜிஆர். சதிலீலாவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான எம்ஜிஆர் மொத்தமாக நூத்தி முப்பத்தி ஆறு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவரின் ஒவ்வொரு திரைப்படமும் அந்த காலகட்ட அரசியலையும் அன்றாட நிகழ்வுகளையும் அண்ணாவின் லட்சியங்களையும் தமிழ் மக்களுக்கான உயர் குணங்களை எடுத்துச் சொல்லும் பாடசாலையாகவும் தான் ஏற்றுக்கொண்ட கட்சியின் கொள்கைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு பிரச்சார யுக்தியாகவும் மக்களோடு நேரடியாக பேச தனக்கு கிடைத்த சாதகமாகவும் பயன்படுத்தினார். முதன் முதலாக ஜனாதிபதியின் வெள்ளிப்பதக்கம் பரிசு பெற்ற தமிழ் திரைப்படம் என்றால் அது எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் திரைப்படம் தான். அந்த திரைப்படமே முதன் முதலில் ஆறு மொழிகளில் தயாரான ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக இன்றும் பார்க்கப்படுகிறது. முதன் முதலில் முழுநீள வண்ணத்தில் தயாரான தமிழ் படம் என்றால் அது எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் தான். மேலும் தமிழ் திரையுலக வரலாற்றில் முதன் முதலாக சென்னையில் திரையிடப்பட்ட நான்கு தியேட்டர்களில் நூறு நாட்களுக்கு ஓடி வெற்றி கண்ட தமிழ் திரைப்படம் என்றால் அது எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மதுரை வீரன் திரைப்படம். ஹரிதாசுக்கு பின் தமிழகத்தில் அதிக நாட்கள், அதாவது இருநூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் ஓடிய எங்க வீட்டு பிள்ளை சென்னையில் முதன் முதலாக மூன்று தியேட்டர்களில் வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம். சென்னையில் ஒரே சமயத்தில் ஆறு தியேட்டர்களில் வெளிவந்த தமிழ் திரைப்படம் என்றால் அது எம்ஜிஆர் நடித்த மகாதேவி தான். முதன் முதலில் ஒரு நடிகர் தானே படம் தயாரித்து இயக்கி சென்னையில் திரையிடப்பட்ட மூன்று தியேட்டர்களில் ஹவுஸ்புல்லாக ஓடிய ஒரு தமிழ் படம் என்றால் அது எம்ஜிஆர் அவர்கள் நடித்து இயக்கிய நாடோடி மன்னன் திரைப்படம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த நூத்தி முப்பத்தி ஆறு திரைப்படங்களில் நூறு நாட்களுக்கு மேலாக நாற்பத்தி ஒன்பது திரைப்படங்கள் ஓடி மாபெரும் சாதனை படைத்தது. நாடோடி மன்னன், மதுரை வீரன், எங்க வீட்டு பிள்ளை என ஒவ்வொன்றும் போட்டி போட்டு வெற்றியடைந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை யாராலும் வெல்ல முடியாத ஒரு வசூல் பேரரசாக மாற்றியது என சொன்னால் அது மிகையாகாது. விஞ்ஞான ரீதியில் முயன்று உண்மையிலே பறக்கும் தட்டை செய்து படமாக்கப்பட்ட ஒரே தமிழ் திரைப்படம் என்றால் அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் நடித்த கலையரசி திரைப்படமாகும். அப்போது மிக பிரபலமாக இருந்த Modern Theatre, Saravana Films, Vijaya Companies, R R Pictures, A V M, Gemini ஆகிய நிறுவனங்கள் தயாரித்த முதல் தமிழ் வண்ணப்படங்களில் கதாநாயகனாக நடித்தவர் எம்ஜிஆர். இதுவே அவர் திரையுலக பேராண்மையை பறைசாற்றும் சான்றாகவும் பார்க்கப்பட்டது. திரையில் இப்படி ஓயாமல் கடும் உழைப்பை கொட்டி அதன் மூலம் ஈட்டும் வருவாயை இல்லை என்று வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து எட்டாம் வள்ளல் எம்ஜிஆர் என்று சொல்லும் அளவிற்கு கொடை வள்ளலாகவே திகழ்ந்தார். முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் நாட்டின் பாதுகாப்பு நிதி தாரீர் என்று கோரிய போது முதன் முதலாக அதிக தொகை, அதாவது அந்த காலகட்டங்களில் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தவரும் தேசப்பற்றும் கொடைத்தன்மையும் மிக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. ஏனென்றால் ஒரு பவுன் தங்கத்தின் அன்றைய விலை வெறும் எண்பத்தி ஐந்து ரூபாய். அன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாட்டுக்காக கொடுத்த பணத்தின் இன்றைய மதிப்பு சுமார் எண்பத்தி நான்கு கோடியாகும். பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் துவங்கிய திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தலில் பங்கேற்கவில்லை. காரணம், பலம் இருக்குமோ ஆதரவு இருக்குமோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த முடிவை எடுத்தார். அந்த தேர்தலில் அவர் நிற்கவில்லை. அண்ணாவின் இந்த வேதனையை லட்சியமாக எடுத்துக்கொண்ட எம்ஜிஆர் திமுகவில் இணைந்த பிறகு திமுகவின் கொள்கைகளையும் சின்னத்தையும் கொடியையும் குக்கிராமங்கள் வரை கொண்டு சேர்க்கும் மிக பெரும் பணியை சுய விருப்பத்தோடு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து அண்ணாவின் கொள்கைகளை பரப்பும் அதிகாரப்பூர்வமற்ற கொள்கை பரப்பு செயலாளராகவே மாறி பிரச்சாரம் செய்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொதுத் தேர்தலில் போட்டியிடும் முடிவை எடுக்க காரணமாக இருந்தவரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். காரணம், அவர் வருகையே கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியாக எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காகவும் தலைவனுக்காகவும் எதையுமே எதிர்பார்க்காமல் சூறாவளி கொள்கை பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். அந்த தேர்தலை திமுகவின் தொடக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொதுத் தேர்தலில் திமுக பதினைந்து சட்டமன்ற இடங்களிலும் இரண்டு நாடாளுமன்ற இடங்களிலும் வெற்றி பெற்று அதற்கு அடுத்த தேர்தலில் ஐம்பத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று சட்டமன்ற எதிர்க்கட்சியாகவும் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கவும் புரட்சித் தலைவரின் பங்கு அளப்பரியது என்பதை பேரறிஞர் அண்ணாவின் கடைசி கால கருத்து. அந்த தேர்தலில் அண்ணா அவர்கள் வெற்றி பெற்று முதல்வராவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தவர் எம்ஜிஆர் என்று மக்கள் மட்டும் சொல்லவில்லை, அண்ணாவும் சொன்னார். தம்பி, உன் முகத்தை காட்டு, தொகுதிக்கு முப்பதாயிரம் ஓட்டுகள் நிச்சயம் கிடைக்கும், கழகத்திற்கும் வெற்றி கிட்டும் என அழுத்த திருத்தமாக எம்ஜிஆரிடம் சொன்னார் அண்ணா. எம்ஜிஆரின் அந்த செல்வாக்கே அண்ணா அவர்கள் முதல்வராவதற்கு ஒரு மிக முக்கிய காரணியாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக வென்று அண்ணா முதல்வராக பதவியேற்ற போது கூட அமைச்சரவை பட்டியலை தம்பி எம்ஜிஆரிடம் காட்டி வாருங்கள் என்று சொன்னார். காரணம், எம்ஜிஆர் தான் இந்த கட்சி இவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்று கடைசி வரை நம்பினார் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுகளில் பேரறிஞர் அண்ணா உடல்நலம் குன்றி மறைய ஐம்பெரும் தலைவர்களில் பட்டியலில் கூட இல்லாத கலைஞர் கருணாநிதியை தனது நண்பர் என்பதற்காக முதல்வராக்கி அழகு பார்த்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தன்னுடைய உதவியால் கலைஞர் கருணாநிதி முதல்வரானால் கூட கட்சிக்கு மிகவும் விசுவாசமாகவே செயல்பட்டார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடைபெற்ற தேர்தலில் தமிழக அரசியல் வரலாற்றில் அதிகபட்ச வெற்றியை பதிவு செய்தது திமுக.
அப்படி ஒரு மாபெரும் சாதனையை திமுக நிகழ்த்துவதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக அமைந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்ற ஒற்றை மனிதருக்காக ஒட்டுமொத்த தமிழகமும் கொத்து கொத்தாக திமுகவுக்கு வாக்களித்து ஒரு வரலாற்று வெற்றியை அவர்களுக்கு பெற்று தந்தார்கள். பெரு வெற்றி பெற்ற திமுக பொதுமக்களின் வரிப்பணத்தை அபகரித்து தவறான வழியில் பொருள் சேர்க்க அது புரட்சித் தலைவரின் காதுகளை எட்டியது. திருக்கழுங்குன்ற பொதுக்கூட்டத்தில் வைத்தே திமுகவில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தவறான வழியில் பணம் சேர்ப்பதாக செய்திகள் வருகிறது. ஆகவே இங்குள்ள எம்எல்ஏவும் எம்பியும் இந்த பதவியை அடைவதற்கு முன்பாக இருந்த சொத்துக்களை தற்போது உள்ள சொத்து நிலவரத்தோடு ஒப்பிட்டு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என பொதுவெளியில் பேசினார் எம்ஜிஆர். அண்ணா வழியில் கட்சி நடத்தும் நாம் தூயவராக இருக்க வேண்டும் என்று தவறை தட்டி கேட்டார் எம்ஜிஆர். சொந்த கட்சிக்காரர்களையே எதிர்த்து கேள்வி கேட்டதால் எம்ஜிஆரின் பொருளாளர் பதவியை பறித்தார் அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி. அதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழகமும் எம்ஜிஆர் ரசிகர்களும் கொந்தளித்து போனார்கள். ஆங்காங்கே கலவரம், கடையடைப்பு என தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் புரட்சி வெடித்தது. இதன் காரணமாக கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரே வாரத்தில் ஏகோபித்த தொண்டர்களின் ஆதரவோடும் பொது மக்களின் அன்பு கட்டளை ஏற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் கட்சியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்த கையோடு சென்னையிலிருந்து மதுரைக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் புறப்பட்டார். எம்ஜிஆர் வந்து கொண்டிருந்த அந்த ரயில் திண்டுக்கல் வரை சரியான நேரத்திற்கே சென்று கொண்டிருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு நின்றார்கள். எம்ஜிஆரை பார்த்த பிறகுதான் அங்கிருந்து செல்வோம் என்று ஒவ்வொரு ரசிகர்களும் வெறியோடு காத்திருந்தார்கள். திண்டுக்கல்லில் இருந்து மதுரை வரை ரயில் செல்லும் பாதையில் சிக்னல்கள் எதுவும் வேலை செய்யவில்லை. மதுரை வரை பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரயில் பாதையில் நின்று கொண்டிருப்பதை அறிந்த எம்ஜிஆர் ரயிலை விட்டு இறங்கி காரில் சென்று விடலாமா என ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டபோது, ஐயா, நீங்கள் ரயிலில் இல்லை என்று தெரிந்தால் தொண்டர்கள் ரயிலை அடித்து நொறுக்கி விடுவார்கள், எனவே நீங்கள் ரயிலிலே வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்கள். திண்டுக்கல்லிலிருந்து ஒரு மணி நேரத்தில் மதுரைக்கு வர வேண்டிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பத்து மணி நேரம் எடுத்துக்கொண்டது. அவ்வளவு தொண்டர்கள் கூட்டம் ஆரவாரத்தோடு எம்ஜிஆர் மதுரைக்கு வந்து கட்சி ஆரம்பித்தார். இந்திய ரயில்வே வரலாற்றிலேயே ஒரு ரயில் குறைந்த தூரத்தை கடக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்ட நிகழ்வு அதுவே முதலும் கடைசியுமாக பார்க்கப்பட்டது. எம்ஜிஆர் மதுரையில் கட்சி ஆரம்பித்த போது மதுரை தமுக்கம் மைதானமே மிதந்தது என்று சொன்னால் அது மிகையல்ல. மொத்த தமிழ்நாடும் மதுரையில் சங்கமித்திருந்தது என்று சொல்வதே சரியாக இருக்க முடியும். மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழ்நாட்டின் தீய சக்தியை ஒரு தூய சக்தி அடையாளம் காட்டியது. ஆம், தீய சக்தி கருணாநிதி. இந்த ஒற்றை வாசகம் பட்டி தொட்டி எங்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் கருணாநிதி அவர்களை விமர்சிக்க மிக கடுமையாக பயன்படுத்தப்பட்டது. அன்றிலிருந்து தீய சக்தி கருணாநிதி என்றும் அந்த தீய சக்தியை அழிக்க வந்த தூய சக்தி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் லட்சிய வாசகங்களை பொறித்துக் கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபடத் தொடங்கினார்கள். நடிகருக்கும் நடிகரின் நூறு விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கும் அரசியலை பற்றி என்ன தெரியும் என்று கேலியும் கிண்டலும் சீண்டல்களும் படப்பெட்டிகளை கடத்தும் ரவுடிசமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு புதைத்துவிட வேண்டும் என்ற துடிப்போடு பல்வேறு புது புது பிரச்சனைகள் தினந்தோறும் உருவாகியது. அவர்களின் தொல்லைகளை எல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனது மதி நுட்பத்தாலும் மாபெரும் செல்வாக்காலும் தொடர்ந்து தோற்கடித்துக் கொண்டே இருந்தார். அப்போது எழுந்த பேரெழுச்சியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு என ஆகிய மூன்று சட்டமன்ற பொது தேர்தல்களிலும் பெரும் வெற்றியை பதிவு செய்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் தலைமையில் ஆட்சியை கைப்பற்றி முதல்வராக பதவியேற்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. எம்ஜிஆர் மறையும் வரை முதல்வராகவே இருந்து மறைந்தார். மக்களின் எண்ண ஓட்டங்களை அச்சும் புசுறாமல் அறிந்திருந்த மக்கள் தலைவன் தான் மன்னாதி மன்னன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று அவர் வழியில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பயணித்தார்கள். பல்கலைக்கழகங்கள், நவீன மருத்துவ கல்லூரிகள், பாரம்பரிய சித்தா யுனானி பல்கலைக்கழகங்கள், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், மகளிர் பல்கலைக்கழகம் அமைத்தது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு சத்துணவு, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், பயிர் பாதுகாப்பு கடன், இடுபொருள், விதை மானியம், குடிசை மின்விளக்கு, கிருஷ்ணா கூட்டு குடிநீர் திட்டம், இந்தியாவிலே முதன் முதலாக இலவச ஆம்புலன்ஸ் திட்டம், பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம், நகரங்களில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம், ஒவ்வொரு மாவட்டத்தில் நூலகத்திற்கு என தனி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கி பொது விநியோக திட்டத்திற்காக இருபதாயிரம் ரேஷன் கடைகளை திறந்து வைத்து தமிழகத்திற்கு மத்திய தொகுப்பிலிருந்து கூடுதல் அரிசி ஒதுக்கீட்டனை போராடி பெற்று தந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சத்துணவு திட்டம் செயல்படுத்தும் போது ஒரே நாளில் பத்தாயிரம் சத்துணவு அமைப்பாளர்களை பணி நியமனம் செய்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மாநிலம் முழுவதும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து வழங்க வழி செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். குறிப்பிட்ட சமூகத்தினர் கோலோச்சிய கிராம முன்சிப் நடைமுறையை ஒழித்து கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம பணியாளர்கள் பதவிகளை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கிராமப்புற பேருந்து வசதிக்காக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வழித்தடங்கள் புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சியில் உருவாக்கப்பட்டது. ஏன் மகளிருக்கு சிறப்பு பேருந்தும் அவராலேயே அறிமுகப்படுத்தப்பட்டது. முதன் முதலில் தமிழகத்தில் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு இன்சூரன்ஸ் முறையை அறிமுகப்படுத்தியவரும் எம்ஜிஆர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஐந்து காலகட்டங்களில் தொழில்நுட்ப கல்வியை விரிவுபடுத்துவதில் மத்திய மாநில அரசுகளுக்கு பொருளாதார சிக்கல்கள் இருந்ததால் சுயநிதி கல்லூரிகளை நிறுவ மத்திய அரசு அனுமதி வழங்கியது. அதன்படி தமிழ்நாடு, கர்நாடகம், மகாராஷ்டிரா, ஆந்திரா மாநிலங்களில் பொறியியல் கல்லூரிகள் அதிகப்படுத்தப்பட்டன. தமிழகத்தில் இன்று லட்சக்கணக்கான பொறியியல் பட்டதாரிகள் உருவாக அடித்தளமாக இருந்தவர் எம்ஜிஆர். ஏராளமான பொறியியல் கல்லூரிகளையும் மருத்துவ கல்லூரிகளையும் நிறுவுவதற்கும் பல்கலைக்கழகங்களை அமைப்பதற்கும் ஊக்கமாக செயல்பட்டார் எம்ஜிஆர். இதை தவிர விதவை, முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம், பள்ளி மாணவர் சீருடை, மீனவர் நெசவாளர்களுக்கு கடனுதவி, ஏழைகளுக்கு குடியிருப்பு கட்டுதல், ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்தல், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ப்பு திட்டம், பிற்படுத்தப்பட்டோருக்கான ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என பொதுமக்களுக்காக ஏராளமான சலுகைகளை ஏற்படுத்தி தந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஈழப் பிரச்சனையில் அவரது துணிச்சலான நடவடிக்கைகள், நிதியுதவி, பொருளுதவிகள் மறக்க முடியாதவை. போராளிகளை நாடு கடத்த முடியாது என்பதில் உறுதியாக இருந்தது முதல் தமிழகமெங்கும் விடுதலை புலிகள் கண்காட்சி நடத்தவும் பொதுமக்கள் நிதியுதவி அளிக்க அனுமதி அளித்தது வரை என ஈழ உணர்வை தமிழ் மண்ணில் விதைத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இலங்கைக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் அவர் செய்த உதவி வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னைக்கு வந்து பல தலைவர்களிடம் உதவி கேட்ட விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனுக்கு யாரும் பெரியதாக உதவவில்லை. ஆனால் அப்போதைய முதல்வராக இருந்த எம்ஜிஆரை சந்திக்க அனுமதி கேட்டார் பிரபாகரன். அனுமதி கேட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் எம்ஜிஆர் பிரபாகரனை நேரடியாக சந்தித்தார். அப்போதே யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஏழு கோடி ரூபாய் பணமாக கொடுத்திருந்தார் எம்ஜிஆர். இன்றைக்கு அது பல நூறு கோடிகளுக்கு சமம். வெளியே வந்த பிரபாகரன் சொன்ன ஒற்றை வார்த்தை, தலைவன் என்று நம்பி வந்தவன் நடிகனானான், நடிகர் என்று நம்பி வந்தவர் தலைவரானார் என்று. விடுதலை புலிகளின் ஆயுத கண்டெய்னர் சென்னை துறைமுகத்தில் மாட்டிய போது கூட எம்ஜிஆர் தான் முயற்சி செய்து அதை இலங்கைக்கு அனுப்பி வைத்தார். எம்ஜிஆர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு வரை கூட விடுதலை புலிகளுக்கு நிதியுதவி அளித்துவிட்டு தான் இறந்து போனார். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளிலும் பண்பாடுகளிலும் கொடையிலும் முரட்டு பாசத்திலும் ஒன்றிணைந்து நகமும் சதையுமாய் தன் வாழ்நாளையே சரித்திர புத்தகமாய் சமர்ப்பித்த தங்கத் தலைவன் தமிழன்னை தனக்காக பெற்றெடுத்த தலைப்பிள்ளை பொன்மனச்செம்மல் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக முதல்வராக இருந்தபோதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் இயற்கை எய்தினார். எம்ஜிஆர் அவர்கள் பிறந்து நூறு ஆண்டுகளை கடந்தாலும் அவர் மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர் செய்த சாதனைகளும் புகழும் சரித்திரங்களும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு வரலாற்று பதிவாகவே இருக்கும்.